அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னடா இந்த குச்சியெல்லாம் வச்சு இப்படியெல்லாம் கூட செய்ய முடியுமா அப்படின்னு நம்மளே வந்து ஆச்சரியப்படுத்தக்கூடிய சூப்பரான ஆர்கனைசர் டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இனிமேல் கட்டப்பை குச்சியை அசால்ட்டாக நினச்சிடாதீங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நான் வந்து இந்த மாதிரி கட்டப்பை குச்சி எடுத்திருக்கேன். அதோட கட்டுறதுக்கு இந்த மாதிரி சணல் கயிறு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த ரோப் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டப்பை குச்சிக்குள்ளேயும் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்ககிட்ட இந்த மாதிரி கோணி ஊசி இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு செகண்டில் நம்ம ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்து இந்த நூலை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மொத்தமாக மூணு கட்டப்பை குச்சியை வந்து நான் தொடர்ந்து கோத்துக்க போகிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம கோத்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா டைட்டாக வந்து இதை முடிச்சு போட்டு எடுத்துக்க போகிறோம். ரெண்டு பக்கட்டும் வந்து பார்த்திங்கன்னா சிசர் வச்சு கொஞ்சம் தள்ளி வந்து கட் பண்ணிவிட்டு நூலை நல்லா இருக்க முடிச்சு போட்டுருங்க. ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வந்து வாலில் ஹேங் பண்ணுற மாதிரி ஒரே ஒரு விரல் சைஸ் அளவுக்கு திரும்பி கேப் விட்டுட்டு இன்னொரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. ஸோ நமக்கு வந்து இது வந்து ஹேங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி லுக்கில் தான் இருக்கும். இப்போ நம்ம இதை என்னவா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆணியில் மாட்டி ஒரு ஹேங்கராக யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதை வந்து நம்ம ஒரு டவல் ஹேங்கராக யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த டவல் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷன் பக்கத்துலேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம கிச்சனில் யூ வேலை பார்க்குற போது நம்ம கிச்சனில் வந்து நம்ம வந்து அடிக்கடி வந்து கை கழுவி துடைக்கிறதுக்கும் இந்த வந்து டவல் ஹேங்கராக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஆன்லைனில் வாங்கும் போது கண்டிப்பாக காசு கூட இருக்கும். இதை நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். இதே மாதிரி நம்ம வந்து பீரோவில் இருக்கக்கூடிய அந்த கதவுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா இது ஜஸ்ட்டு ஒரு ஸ்டிக்கர் மாதிரி வந்து அந்த ஹூக் மாதிரி விற்கும். அதை நம்ம ஒட்டிட்டு இதை நம்ம வந்து மாட்டி விட்டுக்கலாம். நிறைய பேர் பீரோவில் அது டைரெக்டாக அட்டாச் ஆன மாதிரியே இருக்கும். அது வந்து இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஹேங்கரில் நம்ம ஏதாவது துணி வேணும்னா மாட்டிக்கலாம். நான் வந்து எப்போவுமே வந்து வெளியே போகும்போது ஃபுல்காக ஷால் யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த ஷால்ஸ் எல்லாம் வந்து நம்ம வெளியே எங்கேயாவது ரேராக போட்டு போகிற ஷால்ஸை மட்டும் பீரோவில் வச்சுருப்பேன். அதை இந்த மாதிரி நீளமாக மடித்து போடும்போது ஈஸியாக உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் சூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்பேஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகும். எங்கேயாவது வெளியே போகும்போது இந்த ஷால்ஸை வந்து நம்ம டக்குன்னு இதிலேருந்து வந்து உருவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட வந்து மடிப்பு கலையவே கலையாது. உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இந்த மாதிரி நம்ம வந்து போடும் போது நம்ம டக்குன்னு வந்து பீரோவை க்ளோஸ் பண்ண முடியுமா, கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குமாண்டு. நான் இதை வந்து உங்களுக்கு மூடியும் காட்டுறேன் பாருங்கள். ஈஸியாக வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும் பாருங்கள். ஈவனாக இருக்குது. எந்த விதமாக நம்ம வந்து அழுத்தணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஈஸியாக திறக்கவும் முடியும், மூடவும் முடியும். மேலே இருக்கக்கூடிய இந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியெல்லாம் அழகாக வந்து கம்ஃபர்ட்டாக வந்து இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம வார்ட்ரோப்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ண போகிறோம். இதை செய்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி ஒரு ஹேங்கர் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை ரோ வேணுமோ அத்தனை நீங்கள் கட்டப்பை குச்சி எடுத்துக்கணும். ஸோ ஆரம்பத்தில் செஞ்ச மாதிரியே அந்த சணல் கயிறை வந்து நம்ம ஒரு கட்டப்பை குச்சிக்குள்ளே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கட்டும் கொஞ்சமாக வந்து ஸ்பேஸ் விட்டுட்டு நூலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஹேங்கரோட ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு நம்ம கட்டி எடுத்துக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கரோடு சேர்த்து நமக்கு ஒரு ரெண்டு ரோ கிடைச்ச மாதிரி இருக்கும். டைட்டாக ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. இறுக்கமாக இந்த மாதிரி கேப் விட்டு கட்டினதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கக்கூடிய நூலை வந்து நம்ம வந்து சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு ரோ கிடச்சிருச்சு எக்ஸ்ட்ராவாக. ஸோ இதே மாதிரி நான் இன்னுமே ரெண்டு ரோ கட்டலான் இருக்கேன். ஸோ அதே மாதிரி இன்னுமே வந்து இன்னொரு கட்டப்பை குச்சியில் நூலை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் நூல் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக விட்டிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் கேப் விட்டு கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு ஹேங்கர்லேயுமே வந்துட்டு டைட்டாக அந்த மாதிரி முடிச்சு போட்டு இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு ரோ வேணும்னா இன்னும் ஒரு கட்டப்பை குச்சி வச்சு நம்ம வந்து இதை போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நான் டோட்டலாக வந்து மூணு கட்டப்பை குச்சி எடுத்திருக்கேன். ஹேங்கரோட ஒரு ரோவும் சேர்த்து எனக்கு மொத்தமாக நாலு ரோ கிடச்சிருக்கு. கட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஆர்கனைசர் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்றதை இப்போ பார்க்கலாம். ஸோ சேம் நம்ம ஆல்ரெடி வந்து ஹேங் பண்ண மாதிரியே நம்ம பீரோவில் இதை வந்து ஹேங் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஹேங் பண்ணோன்னா பாருங்கள், கீழே இவ்வளோ கேப் இருக்குது. ஸோ இனிமேல் நம்ம எத்தனை குச்சி வேணாலும் இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பீரோவில் நமக்கு ஸ்பேஸ் இல்லாத போது இந்த மாதிரி நம்ம வந்துட்டு லோ காஸ்ட் ஆர்கனைசர் மாதிரி செஞ்சு இந்த மாதிரி ஹேங்கிங்கில் தொங்க விடலாம். இந்த ஹேங்கிங் வந்து நைன் கேஜி அளவுக்கு சப்போர்ட் இருக்குது. நான் இதை டிமார்ட்டில் தான் வாங்கினேன். ஸோ இதை வந்து நான் வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லாம் வந்து போட்டு வைக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு போடுறது கஷ்டமாக இருக்குது. நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் ஹேங்கர் ரோலை வந்துட்டு நான் வந்து இந்த சாரியை பட்டையாக மடித்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி பட்டையாக நீளமாக மடித்து போடும் போது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை நீங்கள் கதவை மூடி திறக்கும் போதும் அது கலையாமல் அப்படியே இருக்கும், நீட்டாக இருக்கும். இப்போ செகண்ட் இருக்கக்கூடிய அந்த கட்டப்பை குச்சி ரோலை ரெண்டாவது சாரி இந்த மாதிரி பட்டையாக மடித்து போட்டிருக்கேன். ஸோ இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கலையவே கலையாது. ஸோ அது மாதிரி தேர்ட் சாரி, அப்புறம் அதுக்கப்புறமேட்டு இருக்கக்கூடிய இன்னொரு குச்சியிலையும் ஃபோர்த்தாக இன்னொரு சாரியும் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எத்தனை சாரி உங்களுக்கு வந்து போடணுன்ற எண்ணம் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம குச்சி வந்து எக்ஸ்ட்ராவாக பண்ணிக்கலாம். இந்த குச்சிகளே வந்து பார்த்திங்கன்னா ஈவன் ஒரு குச்சியில் ரெண்டு ரெண்டு சாரீஸ் கூட நம்ம பட்டையாக மடித்து போடலாம். நல்லாவே வந்து கெப்பாசிட்டி வந்து தாங்கும். இது நைன் கேஜி வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் பீரோவில் டைரெக்டாக இந்த மாதிரி வந்து அவங்களே அடித்து கொடுத்துருந்தா உங்களுக்கு இன்னுமே ஈஸி. உங்களுக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப கஜாமுஜான்னு இருக்காது. ஸோ இப்போ நம்ம மூடி காட்டுறேன் பாருங்கள். மூடும் போதும் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து ஸ்டக் ஆகவே ஆகாது, ஈஸியாக மூடிக்கலாம். அதே மாதிரி திறக்கும் போது ஈஸியாக இருக்கும். எந்த விதத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இடிக்காது கொள்ளாது. ஸோ உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த மெத்தட் வந்து நீங்கள் சாரீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லெக்கின்ஸோ அல்லது ஷால்ஸோ எதை வேணாலும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு பீரோவோட நிறைய ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். ஸோ இந்த ஆர்கனைசர் நான் பார்க்கும் போது ரொம்ப ரொம்ப கூட இருந்துச்சு ஆன்லைனில். ஸோ அதனால் இது வந்து லோ காஸ்ட்டாக நம்ம செஞ்சுக்கலாம். இந்த ஹேங்கர் வச்சு நார்மலாக நம்ம சாரீ வந்து அடுக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மழை சீசன், நம்ம நார்மலாக வீட்டில் இந்த மாதிரி அடிக்கக்கூடிய ஹேங்கரில் ஒவ்வொரு துணியாக காய போடுவோம். ஆனால் இந்த ஹேங்கரில் இந்த மாதிரி நம்ம பண்ண ஆர்கனைசரை தொங்க விட்டுட்டா சுவரில் அடிச்சிருக்கக்கூடிய ஒரே ஹேங்கரோட ஹூக்லேயே ஏழு எட்டு துணி, சின்ன சின்ன துணியெல்லாம் அழகாக காய போட்டுக்கலாம். குழந்தைங்களோட இன்னர் வியர்ஸ், அப்புறம் குழந்தைங்களோட டிஷர்ட்டு, சாக்ஸு எல்லாமே வந்து இதில் அழகாக வந்து காஞ்சிரும். ஸோ ஒரே ஒரு துணியில் நான் ஏழு எட்டு துணி வந்து போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஈவன் படுக்கிற அறையில் இருக்கக்கூடிய இந்த ஹேங்கரில் நம்ம போட்டுக்கிட்டோன்னா நம்ம நைட் தூங்கும் போது போடக்கூடிய ஃபேன் காற்றுலேயே அழகாக காஞ்சிரும், எந்த விதமான ஸ்மெல்லும் இல்லாமல். ஸோ கட்டாயம் நீங்களும் இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.